இன்னைக்காச்சும் சீக்கிரம் லாக் ஆஃப் பண்ணிட்டு விரதத்தை முடிக்கலான்னு பார்த்தா மணி 7:15 ஆயிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு விளக்கு ஏற்றிட்டு முருகனை நல்லா வேண்டிட்டு, ஸோ நானும் சஷ்டி விரதம் இருக்கேன். ஸோ யார் யாரெல்லாம் சஷ்டி விரதம் இருக்கீங்கன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி மூணாம் நாள்னால, ஸோ முக்கியமாக மூணாம் நாள் வந்து ரொம்ப முக்கியமான நாள்னு சொல்லுவாங்க. அதுவும் நான் வந்து ரொம்பவே இன்றைக்கி வெறும் தண்ணி மட்டும் தான் குடிச்சிட்டு இருந்தேன். பட் எனக்கு முன்னாடி இது மாதிரிலாம் நம்பிக்கையே இல்லை. பட் என்னமோ தெரியல, எனக்கு இந்த வருஷத்துலேருந்து இருக்கணும். ஸோ லாஸ்ட் இயர் இருந்தேன், ஒரு நல்ல சேஞ்ச் இருந்துச்சு. சரி இந்த வருஷமும் இருப்போம்னு சொல்லிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு பிரசாதம்லாம் சாப்பிட்டுட்டு இன்றைக்கி ஒரு குயிக் அன்பாக்சிங் பார்த்துருவோம். நாங்கள் வந்துட்டு வியர்டோ அப்படின்னு சொல்லி ஒரு பிராண்டில் இருந்துட்டு 3 டிஷர்ட் வந்து வாங்கியிருந்தோம். இது என் ஹஸ்பண்ட் தான் வாங்கினாங்க. அண்ட் இது யூனிசெக்ஸ் டிஷர்ட், ஸோ ரெண்டு பேருமே போட்டுக்கலாம். அது 899 தான். கண்டிப்பாக செக் அவுட் பண்ணி பாருங்கள் இந்த வியர்டோ பேஜ்லேருந்து. அண்ட் then next பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்ன லஞ்ச் அப்படின்னா, ஸோ விரதத்துக்கு சமைச்சிருந்தேன், அதனால டேஸ்ட் எதுவுமே பார்க்காம சமைச்சிருந்தேன். ஆனால் என் ஹஸ்பண்ட் உண்மையிலே நீ நார்மலாக சமைக்கிறதோட இன்றைக்கி சூப்பராக இருக்குன்னு சொல்லி சாப்பிட்டாங்க. அண்ட் நாளைக்கு Minivlogல நான் உங்களை மீட் பண்ணுறேன். Until then bye.